ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன விலாக்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். என்னோட வீட்டுக்காருக்கு பிறந்த நாள் இன்று. இன்றுன்னா நான் இந்த விலாக் வந்து ரொம்ப லேட்டாக போடுவேன், பட் வந்து எடுத்தது முன்னாடியே. இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டைப் வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸ்லீவ்லெஸ் டாப்பு, ஓவர் கோட் வந்து நெட்டில் வாங்கி போட்டிருக்கேன். எனக்கு இது மாதிரி போடணும்னு ரொம்ப நாளாக ஆசை. கொஞ்சம் ஆள் ஃபேட்டாக இருக்குமா, அதனால் ட்ரை பண்ணல. பட் இப்போயும் ஃபேட்டாக தான் இருக்கேன், இருந்தாலும் நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நீங்களும் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். என் ஹஸ்பண்டும் நானும் ஒரே மாதிரி போட்டிருந்தோம். ஒரே மாதிரி மீன்ஸ் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், பட் கலரு எல்லாமே அப்படியே மேட்சாக இருந்துச்சு. இதுதான் நாங்கள் ஈஸி பையில் வாங்கினது. நான் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, வாங்கினது நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்ட்டு. ஈஸி பையில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ட்ரெஸ் எடுத்தோம். ஒரே மாதிரி கிடச்சிது. பட்டுக்கு வந்து நான் தீபாவளி டைமில் பட்டுக்கோட்டை போயிருந்த போது அங்கே ஒரு சின்ன கடையில் எடுத்த ட்ரெஸ் தான். 350 ரூபா என்னமோ தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு அவளுக்கு. எங்கள் ட்ரெஸ்ஸில் வந்து சாண்டில் கலர் இருந்ததுனால அவளுக்கு மேட்சாக அந்த ட்ரெஸ் போட்டு விட்டேன். ரொம்ப க்யூட்டாக இருந்தா அந்த ட்ரெஸ்ஸில். அன்னைக்கு ஃபுல்லாக அவள் கண்ணாடி போட்டுக்கிட்டா. ஹேண்ட்பேக், அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு குட்டி ஹேண்ட்பேக் வேறு இருக்குது, அதையும் போட்டுக்கிட்டா. ரொம்ப அழகாக இருந்துச்சு அவளுக்கும் கூட. ஸோ அன்றைக்கி மத்தியானம் நாங்கள் வீட்டில் லஞ்ச் முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு 3:30 போல் தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். பட்டு பாருங்கள், இது வந்து பைபாஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால் போய் அவள் சாஞ்சிட்டு இருந்தா. டிராஃபிக்லலாம் இப்படி வச்சுட்டு ஓட்ட முடியாது. ஸோ நான் மேனேஜ் பண்ணிப்பேன். அவங்க அப்பா கூட போய் ஒட்டிட்டு கொஞ்சிட்டே இருந்தா கொஞ்ச நேரம். ஸோ நாங்கள் இப்போ எங்கே போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம்னா விஆர் மால் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். மால் போயிட்டு அப்படியே பீச் போகலான்னு நினச்சோம். பட் பீச் போகலை, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே 3:30க்கு தான். கேக் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் கட் பண்ணேன். என் ஹஸ்பண்ட் கண்டுபிடிக்கல. முதல் நாள் நைட்டு எழுப்புறேன், 12 மணி போல் தூங்கிட்டாங்க. எழுப்புனா நீ போயிட்டு கட் பண்ணு, ஆதியாவை போய் கட் பண்ண சொல்லுன்னு தூக்கத்தில் சொல்கிறாங்க. சரி அவ்வளோதான், 12 மணிக்கு கேக் கட் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு அன்றைக்கி நைட்டு தூங்கியாச்சு. ஸோ மறுநாள் நான் சொல்லலை, காலையிலேயும் சொல்லலை. ஸோ ஒரு வெளியில் கிளம்ப போகிறோன்னு தெரிஞ்சதுனால ஒரு தடவையாக ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்படி கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்ணேன். கேக் மட்டும் தான் நான் சர்ப்ரைஸ் பண்ணேன். கேக் கட் பண்ணிவிட்டு வெளியில் கிளம்பிட்டோம். ஸோ அண்ணா நகரில் தான் விஆர் மால் நினைக்கிறது. போர்டை கேப்சர் பண்ணலான்னு பார்த்தா போர்டில் எழுத்தே தெரில பாருங்கள், அந்தளவுக்கு அலைஞ்சு போயிருந்துச்சு. ஸோ விஆர் மால் தான் வந்தோம். வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நாங்கள் இங்கே வந்து. மறந்தே போயிடுச்சு எப்படிலாம் இருந்த. இந்த என்ட்ரன்ஸ் மட்டும் ஞாபகம் இருக்குது, உள்ளே நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்குன்னு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, தெரியல. ஸோ விஆர் மால் போயிட்டு பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணா. அவளுக்கு வந்து ஃபுல்லாக லைட்டிங் இருக்குது. அங்கே இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வேறு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே நின்று நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பா ஓடிட்டே இருந்தா. அவளுக்கு ஆக்சுவலாக அவள் போட்டிருந்த அந்த ஷூ வந்து வழுக்குது, ஆனாலுமே அவள் அவ்வளோ அழகாக கவனமாக கால் அடி எடுத்து வச்சு நடந்தா. ஹேண்ட்பேக் மாட்டியிருக்கா பாருங்க, கண்ணாடியும் மாட்டியிருக்கா. அது வந்து அந்த மாலில் ஃபுல்லாக இருக்கிற வரையும் அது அவகிட்ட இருந்துச்சு, எதையுமே அவள் இது பண்ணலை.
ஹேண்ட்பேக் இடையில ஒரு இடத்துல விழுந்துச்சு. அப்போ ஒருத்தர் வந்து மேடம் ஸ்டைலாக நடந்து போனாங்க, ஹேண்ட்பேக் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாமே அவளை பார்த்து சிரித்தாங்க. அந்தளவுக்கு க்யூட்டாக அவள் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருந்தா. ஸோ ஃபுல்லாக சுற்றினோம். ஒன்றும் பெரிய பர்ச்சேசிங் பிளான்லாம் ஒன்றும் கிடையாது. பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணுவா. முன்னெல்லாம் மால் போனால் ரொம்ப போர் அடிக்கும். இப்போ வந்து பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணுறா. ஸோ அதனால் அவளுக்காகவே மால் போகிறோம். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் தான் அடிக்கடி எடுத்துகிட்டே இருந்தேன் நான். வீடியோஸும் அப்பப்போ இடையில எடுத்துகிட்டு இருந்தேன். பட்டு அங்கங்கே ஓடாமல் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது தான் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் பார்த்துக்கிட்டோம். இந்த ட்ரீ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், நல்லா பெருசாக வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு ஷாப் போனோம், பேபி ஷாப். என் ஹஸ்பண்ட் சும்மா போகலாம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குங்க, நிறைய நிறையன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு இருக்குது. சும்மா பார்த்தோம், பட் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு எல்லாமே. எதுவும் நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் எடுக்கல. ஆனால் எல்லாமே நான் வீடியோவில் கேப்சர் பண்ணேன். ட்ரெஸ் எதுவும் பாப்பாவுக்கு எடுக்கல. கலெக்ஷன் நல்லா இருந்துச்சு, ஆனால் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே வச்சுருந்தாங்க, பிளாங்கெட் வச்சுருந்தாங்க, அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லா ஐட்டம்ஸுமே அங்கே இருந்துச்சு பேபி ஷாப்பில். ஆனால் வந்து எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. என்ன வாங்கணும்னா செபாமெட்டோட பாடி வாஷ் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். அங்கே இருந்துச்சு, பாப்பாவுக்கு முடிய போகுதுன்றதுனால அங்கே இருந்ததுனால அது மட்டும்தான் நான் அந்த ஷாப்பில் வாங்கினேன். பட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சு காமிச்சிருந்தா, அவளுக்கு போடணும்னு தெரியுது பாருங்க. ஆனால் டிஷர்ட் தான் எடுத்து வச்சிருந்தா, அதை எப்படி வச்சு காட்டுறா பாருங்க. இப்படி தாங்க போறா, ஏதாவது ஒரு கடைக்கு போனால் அப்படியே உட்காந்து படுத்துக்கிறா, அந்த மாதிரி தான் பண்ணுறா அவ. அப்புறம் அது முடிச்சுட்டு அங்கே பேபி ஷாப்பில் பலூன் கொடுத்தாங்க, அதுதான் பாப்பா கையில் வச்சுருந்தா. அப்புறம் ஃபன் சிட்டி, அதாவது ஃபன் குழந்தைங்களுக்கான விளையாட்டு இது இருக்கும் இல்லையா, அங்கே கூப்பிட்டு போனோம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா மேடம் இன்னும் ஸ்டைலாக நின்று பார்க்குறாங்க பாருங்கள். அவளுக்கு இப்போல்லாம் விளையாட வைக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், 1 இயர் போட்டுன்னு இருக்கோம். அதை முடிச்சுட்டு நாங்கள் ஐபாக்கா போனோம். உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் இப்போ தாங்க 1 மந்த் கழித்து இப்போ தான் வரோம்னு நினைக்கிறேன். ஸோ அது சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஸ்பார் போனோம். அங்கே போய் என்ன பார்த்தோன்னா, எனக்கு ஒரு 2-3 பொருள் ஐடியா இருந்துச்சு வாங்கணுன்ட்டு. ஸோ மளிகை ஜாமான்ல காஞ்ச மிளகா, அப்புறம் சுகர் வாங்கினேன். மக்கானா வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ரொம்ப காஸ்ட்லிங்க, 100 கிராமே வந்து 290 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அது ஸ்பாரில் வந்து 80 ருபீஸ் டிஸ்கவுண்ட் போக 210 ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க பில்லில். மக்கானா, டேட்ஸு, மிளகா, அப்புறம் வந்து சுகர், இது மட்டும் தான் நாங்கள் வாங்கினேன். அந்த பில் போட்டதுக்கு வந்து ஒரு இது கிச்சன் ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து 700 ருபீஸ் ஒர்த்து உள்ளதை வந்து 300 ருபீஸ் கொடுத்தாங்க. ஸோ அது எனக்கு பெட்டர்னு தோணுச்சு, அதை நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இந்த பெட்ஷீட் வந்து பை 1 கெட் 4ன்னு இருந்துச்சு. பட் குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான். நான் எடுத்தேன், ஆனால் நான் வாங்கலை, ஜஸ்ட் பார்த்தேன். பட் ஓகேன்னு தான் தோணுச்சு, வாங்கலான்னு தோணுச்சு, ஆனால் நான் எடுக்கலை. ஸோ அங்கேருந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வாங்கினேன். ரொம்ப திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணல. பாப்பாவுக்கு அந்த லோஷனும் ப்ளஸ் இந்த மளிகை ஜாமான் 4 பொருள் தான் வாங்கினேன். ஸோ பர்த்டே வந்து அன்றைக்கி அப்படி தான் போச்சு. நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஹாஃப் டே வீட்டில் இருந்தோம், ஹாஃப் டே வெளில இருந்தோம். பட் இருந்தாலும் ஹாப்பி. பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணது பார்த்தோன்னா எங்களுக்கும் ஹாப்பி தான். ஸோ கேக்லாம் கட் பண்ணி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்டோட பர்த்டே வந்து இப்படி தான் போச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் இனிமேல் ரெகுலராக வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இடையில ஒரு 3 வீக்ஸ் வந்து நான் வீடியோஸ் வந்து போடாமல் மிஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ரெகுலராக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you.